சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் 4 முனை தேர்தல் நடக்குது. அதில் யார் யார் போட்டியிடுறா, யார் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். அதிமுக கூட்டணி சார்பாக முன்னாள் சபாநாயகர் திரு தனபால் அவங்களுடைய பையன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவங்க வந்து போட்டிடுறாங்க. இதுதான் முதல் முறை அவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி சார்பாக எல் முருகன், மத்திய அமைச்சர் எல் முருகன் போட்டிடுறாங்க. இவங்க ஆல்ரெடி மத்திய அமைச்சராக இருக்கனால அந்த தேர்தல் பற்றி எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து இவங்க வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜெயக்குமார் போட்டிடுறாங்க. திமுக சார்பாக கரண்ட் எம்பி திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் திரு ஆ ராசா போட்டிடுறாங்க. இவங்க கரண்ட் எம்பி ப்ளஸ் துணை பொதுச் செயலாளராக இருக்கிறனால இவங்க வந்து இந்த தொகுதியில் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட 2 முறைக்கு மேலே இந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக தான் இருக்காங்க. ஆனால் இந்த தொகுதி வந்து இவருடைய கோட்டையாக இருந்தாலும் இந்த முறை பாஜக சேர்ந்த எல் முருகன், அதிமுகவுடைய முன்னாள் சபாநாயகர் திரு தனபால் அவங்களோட பையன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவங்க போட்டியிடுறனால இந்த முறை போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இளைஞருடைய செல்வாக்கு அதிக அளவில் இருக்கிறனால திரு ஜெயக்குமார் அவங்களுக்கும் இங்கே வாக்கு வங்கி இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் திரு ஆ ராசா அவங்க வெற்றி பெறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வெற்றி பெறுவாங்கன்னு. நன்றி, வணக்கம்.